பண்றதுக்கு. இந்த டிராமா பிளான்ல இதை கிளியரா நமக்கு ஒரு புரிதல் இருந்தா ரொம்ப கிளாரிட்டியோட இருக்கலாம். பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, பெண்களுக்கு, அதாவது ஆத்மாபடி ஆத்மாதான், பிறவி எடுக்கும்போது ஆண் பெண் எடுக்கும்போது பொறுப்புகள் மாறும். ஒரு வீட்டுல ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு பெண் தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண்ணோட அவங்க வந்து ஒரு பிரம்மகுமாரி ஆகி சரண்டர் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். That is allowed. அதாவது அந்த பெண் குழந்தை அப்பா அம்மாவை பார்த்துக்கணுன்றது தர்மத்துல கிடையாது. இது இப்படிதான் டிசைனா இருக்கு. இதே ஒரே ஒரு பையன் அப்பா அம்மா இருக்காங்கன்னா பையனோட கடமை வந்து அப்பா அம்மாவை பார்த்து தான் ஆகணும். அப்போ ஒரு ஆர்கனைசேஷனை வழி நடத்தி தரணும்னா வீட்டையும் பார்த்துக்கிட்டு இங்கேயும் பார்க்கறது கரெக்டா வராதுன்றதுனால தாய்மார்களுக்கு அந்த கலசம் கொடுக்குறார் பரமாத்மா. அது மாதிரி வந்தே மாதரம் அப்படின்னு அந்த தாய்மார்களுக்கு அந்த மரியாதையும் பரமாத்மா கொடுக்குறார். ஓகேவா? இங்க பரமாத்மா என்ன சொல்றாரு, தாய்மார்களை சிவசக்தி சேனைன்னு சொல்றாரு, ஆண்களை வந்து பாண்டவ சேனைன்னு சொல்றாரு. பாண்டவ சேனைன்னா என்னன்னா ஆன்மீக வழிகாட்டிகள் அர்த்தம், பாண்டவர்கள்னு அர்த்தம். சோ மம்மாக்கு அப்புறம் பிரகாஷ்மணி தாதி அவங்க வந்து இதுக்கு தலைமை பொறுப்பு எடுத்துக்கிட்டாங்க. அவங்க காலகட்டத்துல கட்டத்துல கிட்டத்தட்ட உலகம் ஃபுல்லா நம்ம விஸ்தாரம் ஆயிட்டு வர்ற டைம் வந்துட்டு இருந்தோம். யூஎன்ல வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் அந்தஸ்து இவங்க காலகட்டத்தில் தான் கிடைச்சது. அதுக்கப்புறம் இந்தியா ஃபுல்லா வீட்டுக்கு வீடு பாபா வந்துட்டாரு, இறைவன் வந்துட்டாருன்ற ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணது இவங்களோட ஒரு பெரிய சாதனை தான். அப்ப இவங்க கர்மாதீத ஆனதுக்கு அப்புறம், கர்மாதீதனா கர்மங்களை வென்ற நிலை, அதாவது மீண்டும் ஒரு பிறவி லௌகீகத்துல பிறப்பு இறப்பு பிறப்பு அப்படி எடுக்காம இனிமே எடுத்தா judgement day, I mean advanced birth என்ற கான்செப்ட்ல அவங்க பிறவி எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தாதி ஜானகி, இந்த ரெண்டாவது போட்டோ இருக்கு பாத்தீங்களா, அவங்க இருந்தாங்க. அவங்க கிட்டத்தட்ட 104 வயசு வரைக்கும் இருந்தாங்க. இவங்க சமீபத்துல தான் சரீரம் விட்டாங்க. ஸோ இவங்க காலகட்டத்துல பயங்கர பிரம்மாண்ட வளர்ச்சி, 140 கண்ட்ரிக்கு மேல நம்மளுடைய பிரசன்ஸ் இருந்தது. அது பக்கத்துலேயே இருக்காங்க பாத்தீங்களா, ஹிருதய மோகினி, ரத்தன் மோகினி அப்படின்னா படங்கள் இருக்கு பாத்தீங்களா, ரெண்டு பேர். இவங்க ரெண்டு பேருமே இவங்க சீஃப் அட்மினிஸ்ட்ரேட்டர்னா இவங்க அசிஸ்டன்ட், ரெண்டு பேரும் இப்படி இருந்தாங்க. ஆக்சுவலா இந்த ஹிருதய மோகினி குல்சார் தாதி அவங்க உடல்ல தான் பரமாத்மா இந்த பிரம்மா 1969ல சரீரம் விட்டதுக்கு அப்புறம் இவங்க உடல்ல தான் பரமாத்மா வந்து கிளாஸ் எடுக்கிறார். அதாவது சாந்தி தாமத்திலிருந்து இறைவன் வருவாரு, பிரம்மாவை சூட்ச முதலிருந்து கூட்டு வந்துருவாரு. ஸோ இவங்களோட புருவத்தின் மத்தியில உட்காந்து இறைவன் கிளாஸ் எடுப்பாரு. ஓகே, கிட்டத்தட்ட நிறைய வருஷ கணக்குல பாத்தீங்கன்னா 1936ல இருந்து 69, அதாவது 33 வருஷம் பிரம்மா சரீரத்துல வந்து பரமாத்மா கிளாஸ் எடுத்தாரு. அதுக்கப்புறம் கிளாஸ் எடுக்கிறது வந்து அவ்யக்த பிரம்மான்னு சொல்லுவாங்க. அவ்யக்தம் என்னன்னா பாஸ் ஆகி போன பிரம்மாவை கூட்டிட்டு வந்து கிளாஸ் எடுத்தது இந்த தாதியோட சரீரத்துல. ஆக்சுவலா கடந்த 2 வருஷத்துக்கு மேல இந்த தாதிக்கு உடல்நிலை சரி இல்லாதனால பரமாத்மா வந்து இப்ப கிளாஸ் எடுக்கிறது இல்லை. இனிமே எப்ப எடுப்பார், எப்படி எடுப்பாருன்றது பாபா கிட்ட தான் வெளிச்சம். இப்ப சமீபத்துல இந்த தாதி ஜானகி சரீரம் விட்டதுனால இவங்கெல்லாம் இப்போ தலைமை பொறுப்புல நம்மள வழி நடத்திட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ கலியுகம் என்ன ஆயிட்டு இருக்கு? ஓகே, கலியுகத்தை எப்படி அழிக்கிறது, இது விஷயமா பார்க்கலாம். பக்தியில என்ன சொல்லிட்டாங்கன்னா, கலியுகம் வந்து 40,000 வருஷம்னு சொல்லிட்டாங்க. அது என்ன பியூட்டின்னா, என்னைக்கு கேட்டாலும் 40,000 வருஷம்னு சொல்றாங்க. அதாவது ஒரு வருஷம் தள்ளி போச்சுன்னா என்ன சொல்லணும், 40,000த்துல ஒரு வருஷம் குறைஞ்சிச்சுன்னு சொல்லணும் அப்படின்னு ஒரு கணக்கே இல்லை. ஏன்னா யாருமே அதை ட்ராக் பண்றது கிடையாது. ஓகேவா? ஆனா ராஜயோகத்துல ரொம்ப கிளியரா நமக்கு தெரியும், 1250 வருஷம் தான் ஒரு கலியுகம்னு தெரியும். 1936ல பரமாத்மா வந்ததுனால சங்கமம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தெரியும். சங்கமம் 100 வருஷம்னு பரமாத்மா சொன்னதுனால அதோட கவுண்ட்டும் தெரியும். இப்போ நம்ம 2020 வந்துட்டோம்னா நீங்க கணக்கு போட்டுக்கலாம். 36ல இருந்து 2020னா எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சுன்னு தெரியும். 2036க்கு இனி எவ்வளவு வருஷம் இருக்குன்ற கணக்கும் நமக்கு தெரியும். ஓகே, இந்த 2036க்குள்ள நமக்கு தேவையான ஆத்மாக்கள் 33 கோடி ஆத்மாக்கள் உருவாக்க வேண்டியவங்க, 16 கலை அடைய வேண்டியவங்க, 15, 14, 13, 12 எவ்வளவு பேர் அடையணுமோ அத்தனை ஆத்மாக்கள் அடைஞ்சிருவாங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு அரக்கனை காட்டுறாங்க. பூமி பந்து தெரியுது, அது தீ மூட்டப்பட்டிருக்கு, அதுல ஒரு 5 விறகு கட்டை பாக்குறீங்க. ஆக்சுவலா என்னன்னா இந்த அரக்கனா காட்டுறது வந்து மாயை. ஆக்சுவலா மாயைன்றது ஒரு ஆத்மா கிடையாது, தயவுசெய்து புரிஞ்சுக்காங்க. அதே மாதிரி நம்ம மனசுல தோன்றக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனை தான் மாயை. ஓகே, இது அடுத்தது ராவணன் ஒரு பாடம் வரும், அங்க நம்ம கிளியரா பாத்துருவோம். இன்னைக்கு உலகமே அந்த என்ன தீயில எரிஞ்சிட்டு இருக்குன்னா இந்த மாயையின் இதெல்லாம் தீ, காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை என்ற தீயில எரிஞ்சு இந்த 5 வியாதியும் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். பூமியில நடிக்கக்கூடிய எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். மேபி குழந்தைகளுக்குள்ள இருக்காது, மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்குள்ள இருக்காது, பயங்கரமான சாது சன்னியாசிகள் கூட இருக்காது. ஆகிய எல்லா சராசரி மனிதர்களுக்குள்ளேயும் இந்த விகாரங்கள் இருக்கதான் செய்யுது. இதை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான் பரமாத்மா வந்திருக்கிறார். இந்த ஸ்லைடு கொஞ்சம் கீழே பண்ணி பார்த்தீங்கன்னா 2 படம் பார்க்கலாம். ஒரு படம் பார்த்தீங்கன்னா ஐசியூ பெட்ல பூமியே படுத்திருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. உண்மைதான், இன்னைக்கு பூமியே ஐசியூ பெட்ல தான் இருக்கு. அதாவது விகாரங்கள்னால உலகமே பாருங்களேன், மனிதர்களே ஒரு சைட்ல அமைதி மாநாடு நடத்துறாங்க, ஒரு சைட்ல அணுகுண்டா தயாரிச்சு வச்சிருக்காங்க. ஒரு கணக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கிட்ட வந்து 108 அணுகுண்டு இருக்குன்னு சொல்றாங்க, பாகிஸ்தான் கிட்ட ஒரு 100 105 அணுகுண்டு இருக்குன்றாங்க, ரஷ்யா கிட்ட 8000 சில்லற அணுகுண்டு இருக்குன்னு சொல்றாங்க, அமெரிக்கா கிட்ட இதெல்லாம் ஒரு ஸ்டடி சொல்லுது. ஓகே, அதை வச்சுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ரஷ்யா கிட்ட ஒரு 7000, ரஷ்யா கிட்ட 8000 கிட்ட இருக்கு, அமெரிக்கா கிட்ட 7000 கிட்ட இருக்கு. அதே மாதிரி இந்த யூரோப்ல இருக்க பெரிய கண்ட்ரி இருக்குல்ல, பிரான்ஸு, ஜெர்மனி இவங்க கிட்ட தலைக்கு 500க்கு மேல அணுகுண்டு இருக்கதா சொல்றாங்க. ஸோ பரமாத்மா வாணியில் என்ன சொல்றாருன்னா, இந்த அணுகுண்டுகள் சும்மா விளையாட்டுக்காக கிரியேட் பண்ணப்படவில்லை, இது எல்லாமே உபயோகத்துக்கு வரும். இது எப்ப யூஸ் ஆகும்னா மூன்றாம் உலக போர் டைம்ல யூஸ் பண்ணுவாங்க. அது எப்ப யூஸ் பண்ணுவாங்கன்னா நீங்களும் நானும் தயாரானவங்க. பரமாத்மா என்ன சொல்றாரு, இப்போ சத்தியுகத்தினுடைய ஸ்தாபனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்ம ஸ்தாபனை ஆயிடுச்சுன்னா உலக விநாசம் ஸ்டார்ட் ஆயிடும். இப்போ பாத்தீங்கன்னா உலகம் இவங்க ரெடியா இருக்காங்க. பரமாத்மா என்ன சொல்ற, விநாசம் பண்றவங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்தடுத்து டப்பு டப்பு தூக்கி போட வேண்டியதுதான். ஆனா அவங்க போட்டுட்டாங்கன்னா யார் சத்தியுகத்துக்கு போறது? ஏன்னா அதுக்கு ரெடி ஆகணும்ல ஆத்மாக்கள்லாம். ஸோ பாருங்களேன், நமக்கு ஒரு வீடு இருக்கு, அந்த வீடு பழசாயிடுச்சு, பக்கத்துல ஒரு கிரவுண்ட் இருக்கு உங்களுக்கு. அப்ப என்ன பண்ணீங்க, பக்கத்துல ஒரு கிரவுண்டு கட்டி அங்க வீடு கட்டுவீங்க, கரெக்டா? அந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி இங்க இருக்கிற பொருளை அங்க கொண்டு போனதுக்கு அப்புறம் தான் இந்த வீடு அழிப்பீங்க, கரெக்டா? சப்போஸ் இந்த பழைய வீடு இடிக்க போறதா இருந்தா அங்க கெட்ட போறோம்னு சொன்ன உடனே இது இடிச்சிங்கன்னா நம்ம தெருவுல தான் நிக்கணும், கரெக்டா? சோ பரமாத்மா சொல்றாரு, நம்ம பூமியில தான், இதே பூமியில தான் இப்போ நரகம் நடந்துட்டு இருக்கு, இதே பூமியில தான் சொர்க்கம் வரணும். அப்போ சொர்க்கத்தினுடைய ஸ்தாபனை ஒரு சைடு நடந்திருக்கணும். அது ரெடி ஆனதுக்கு அப்புறம் இங்க விநாசம் ஆகணும். இந்த விநாசம் ஆனோடனே அந்த டைமுக்கு என்ன பண்ணுவோம், பொதுவாக என்ன பண்ணுவோம், ஒரு வீடு எங்க இருக்கும், பக்கத்துல ஒரு வீடு வாடகைக்கு எடுத்துப்போம், கரெக்டா? ஏன்னா இந்த வீட்டுல வேற இடிக்கிற வேலை ஏதாவது இருந்ததுன்னா, ஏதாவது வேலை இருந்தாலும் வேற வீடு வாடகை இருந்துட்டு வேலை கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்ப்போம். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், நேரா நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், சாந்தி தாமத்துக்கு போயிடுவோம். விநாசம் ஆன உடனே இங்க பூமியில வெறும் 10-20 லட்சம் பேருக்கு இருப்பாங்க. அவங்க வந்து சத்தியகுத்தோட ஸ்தாபனை பண்ணிட்டு இருப்பாங்க, ஓகேவா? ஸோ இந்த படம் அதுதான் காட்டுது. அதாவது உலகம் அந்த அணுகுண்டு அணு ஆயுதம் தான் காட்டுறாங்க பாத்தீங்களா, அதை வச்சு அழியக்கூடிய ஸ்டேஜ்ல இருக்கு. இது உலகத்தோட கண்டிஷன். மக்களோட கண்டிஷன் என்ன இருக்கு, கலியுக வாசிகளோட கண்டிஷன் என்ன இருக்குன்னா, அங்க ஒருத்தர் படுத்து தூங்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா. ராமாயணத்துல கதையில கும்பகர்ணன் கதை வரும். அதுல வந்து அவர் 6 மாசம் தூங்கிட்டு இருப்பாரு, 6 மாசம் முழிச்சிட்டு இருப்பாருன்ற மாதிரி கதை காட்டுவாங்க. ஆக்சுவலா அப்படி யாரும் தூங்குறது இல்லை, 6 மாசத்துக்கு யாரும் தூங்குறது இல்லை, 6 மாசம் யாரும், அது ஒரு உருவாக்கப்பட்ட கதை தான். ஓகே, ராமாயணத்துல நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ராமர் சீதை இருந்திருக்கிறார்கள், அவங்க ரொம்ப நல்லா வாழ்ந்திருக்காங்க, அவ்வளவுதான். சீதையை யாரும் கடத்தவே இல்லை, அது நம்ம புரிஞ்சுக்கணும். அது உருவாக்கப்பட்ட கதை. ஓகே, ஏன்னா சீதையை தூக்கிட்டு போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது சீதைக்கும் துக்கம், ராமனுக்கும் துக்கம். திரேதாயுகம்ன்றது சொர்க்கம், அங்க யாருக்குமே துக்கம் கிடையாது. அப்போ இது உருவாக்கப்பட்ட கதையா தானே இருக்கணும். ராமர் சீதை 12 ராமர் சீதைகள் ஆட்சி பண்ணியிருக்காங்க, ஒரு 100 100 வருஷமா ஆண்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே சுபீட்சமா வாழ்ந்திருக்காங்க. ஸோ ராமராஜ்யம் வேணும் உலகமே கேட்டுட்டு இருக்கு. ஒருவேளை ராமரோட ஒய்ஃபை சீதையை கடத்தி இருந்தாங்கன்னா அது எப்படி நீங்க வந்து சொர்க்கம்னு சொல்றீங்க? அந்த மாதிரி ராஜ்யம் மக்கள் எப்படி கேட்பாங்க? பொண்டாட்டி சொந்த ராஜா தன் பொண்டாட்டி காப்பாத்திக்க முடியல அப்படின்னா பிரஜைகளோட பொண்டாட்டிகளுக்கு எல்லாம் என்ன உத்தரவாதம்? ஸோ அது உருவாக்கப்பட்ட கதை தான். ஸோ இங்க இந்த கும்பகர்ணன் கதை யாரை பொறுத்து இருக்குன்னா, இன்னைக்கு பூமியில இருக்கக்கூடிய பாக்கி எல்லா மக்களை பொறுத்து சொல்லப்படுகிறது. உலகம் வந்து இப்ப ஜட்ஜ்மெண்ட் டே நோக்கி போயிட்டு இருக்கு. ஆனா இவங்க ஒவ்வொருத்தர் எதுல இருக்காங்கன்னா, சில பேர் விகாரத்துல போகணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, சில பேர் சொத்து சம்பாதிச்சு 7 7 தலைமுறைக்கு சம்பாதின்னு நினைச்சு இப்ப சம்பாதிச்சுன்னு இருக்காங்க, இல்ல, சில பேர் வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க, சில பேர் கார் வாங்கணும்னு நினைக்கிறாங்க, சில பேர் நல்ல ஆஃபீஸ் போஸ்ட் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது லௌகீக விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு சகோதரி வந்து அவர் காதுல ஏதாவது ஊத்துற மாதிரி இருக்குல்ல, இது என்னன்னா ஞானத்தை கொடுக்குறாங்க. எங்கிருந்து? அங்க பாருங்க, இறைவனோட இது கனெக்ஷன் வந்து இறைவன்கிட்ட இருந்து நாலேஜா வாங்கி இவங்க இங்க இருக்க மக்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இப்ப நீங்க நானே நம்ம எல்லாரோட ஒரே வேலை என்னன்னா, இந்த தூங்கிட்டு இருக்கிற மக்களை எழுப்பணும், அந்த மக்களுக்கு இறைவன் வந்துட்டாருன்ற நாலேஜ் சொல்லணும். பரமாத்மா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வாணியில என்ன சொல்றாருன்னா, நம்ம ஒருவேளை நம்ம அக்கம் பக்கத்துல இருக்க ஆத்மாக்களுக்கு பரமாத்மா வந்துட்டாருன்னு சொல்லலைன்னா, கடைசி நேரத்துல எல்லாருக்கும் இந்த நியூஸ் தெரிஞ்சு வரும்போது அவங்க வந்து நம்மளை அடிக்க கூட தயங்க மாட்டாங்க அப்படின்றாங்க. ஏன் அடிப்பாங்கன்னா, நீங்க என்ன ஒரு மெடிடேஷன் போறேன்னு தானே சொன்னீங்க, சிவனே வந்து கிளாஸ் எடுக்கிறான்னு சொன்னீங்களா, கடவுளே வந்து கிளாஸ் எடுக்கிறான்னு சொன்னீங்களா? நான் என்னவோ மெடிடேஷன்னா சூரிய நமஸ்கார் சொல்லி கொடுப்பாங்க, காலைல பத்மாசன் காலை போட்டு ஏதோ யோகா பண்ணுவாங்க போல இருக்கு அப்படிதான் நான் நினைச்சேன். நீங்க எங்கேயாவது எனக்கு கிளியரா எடுத்து சொன்னீங்களா? நிக்க வச்சு ஏன் புரிய வைக்கல? அந்த கோவத்தை ஆதங்கத்தை நம்ம கிட்ட காட்டுவாங்க. அவங்களும் பக்தர்களா இருப்பாங்க, கோயிலுக்கெல்லாம் போவாங்க, எனக்கு ஒழுங்கான வழி காமிச்சா நான் வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம கடைசி நேரத்துல மக்கள்கிட்ட அடி வாங்காம இருக்கணும்னா யாரு உரிமையா கேட்பாங்க? தெரிஞ்சவங்க தான் கேட்பாங்க. அதனால சொந்தம் பந்தம் நண்பர்கள் வட்டாரம் எல்லாருக்கும் நியூஸ் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய வேலை. திணிக்க வேண்டாம், சொல்லணும். அது அவங்க நல்ல மூட்ல இருக்கும்போது எடுத்து சொல்லிட்டு வர்றது வராதது அவங்களுடைய கர்ம கணக்கு. சரியா? ஸோ இதுதான் இந்த படம் காட்டுது. இன்றைய உலகம் கடைசி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறது. இந்த கல்பம் முடிவு வர்றதுக்கு உலகம் ரெடி ஆயிருக்கு. ஓகே, ஆனா இது ஆகாது, பிரளயம் ஏற்படாது. பிரளயம்னா 100க்கு 100 டிஸ்ட்ரக்ஷன் ஆகாது, உலகமே முடிஞ்சு போச்சு அப்படி கிடையாது. 99.99% அழியும், எல்லா கண்டங்களும் தண்ணிக்குள்ள போயிடும், சென்னை இருக்காது, மும்பை இருக்காது. இதெல்லாம் பரமாத்மாவா நீங்க சொல்லி நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. டிராமா நல்லது, அவ்வளவுதான். ராவணன். ஓகே, இப்போ ராவணன்னா யாரு? இந்த 5000 வருஷ கதையை பாத்தீங்கன்னா 2500 வருஷம் சுகம், 2500 வருஷம் துக்கம்னு சொல்றோம். இந்த 2500 வருஷம் ராமராஜ்யம்னு சொல்றோம். அடுத்த 2500 வருஷம் ராவண ராஜ்யம்னு சொல்றோம். பொதுவா நம்ம டக்குன்னு கேட்கும் போது ராமராஜ்யம்னு சொன்னா ராமாயணத்துல வர ராமர் ஞாபகம் வந்துருவாரு, ராவணன் சொல்லும் போது அதே ராமாயணத்துல வர ராவணன் ஞாபகம். ஆனா ஆக்சுவலா ரெண்டுமே அப்படி இல்லை. அதாவது சத்தியுகம் திரேதாயுகம் ராம் ராஜ்யம்னு சொல்றது அங்க ராம்ன்றது சிவனை குறிக்கும். ஏன்னா இன்னைக்கு நீங்களும் நானும் பரமாத்மாவை நினைவு பண்ணி சிவனை நினைவு செய்துதான் நம்ம 21 பிறவிக்கு இல்லையா, சத்தியுகம் திரேதாயுகம் பிளஸ் இங்க சங்கம் சேர்த்து 21 பிறவிக்கு ஆஸ்தி அடையிறோம். அப்ப அது யார் தரா? சிவன் தரா. அப்போ அந்த ராம்ன்றது சிவனை தான் குறிக்குது. ஸோ அது சுகமே சுகமான ஆட்கள். துவாபர கலியுகம் ராவண ராஜ்யம் அப்படின்னா என்னன்னா, துவாபரிகத்துலதான் நம்ம கலைகள் 12 விட கொஞ்சம் குறையும் போது நம்ம தேக அபிமானத்துல வர்றதுனால நம்ம ஆத்மால இருக்கிற மனசு கெட்ட தேவையில்லாத சிந்தனைகளை உற்பத்தி பண்ணுது. இந்த கெட்ட தேவையில்லாத சிந்தனை தான் ராவணன், அது மாயை. 2 நாள் முன்னாடி நினைக்கிறேன், நம்ம வந்து சர்வ வியாபி அப்படின்னு ஒரு படம் பார்த்தோம். சர்வ வியாபினா இறைவன் தூணிலும் இருக்கிறார் துரும்பிலும் இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? பரமாத்மா இருக்கிறது சாந்தி தாமத்துல தான். ஆனா எல்லா இடத்துலயும் இருக்கிறது ராவணன் தான், மாயை தான். அப்படின்னா என்னன்னா, எனக்குள்ள என் மனசு கிரியேட் பண்ணக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைன்றது என்னுடைய மாயை. உங்க மனசு கெட்ட தேவையில்லாத சிந்தனை உற்பத்தி பண்ணுமா இருந்தா உங்களுக்குள்ளேயும் மாயை இருக்குன்னு அர்த்தம். அப்படி பார்த்தா உலகம் ஃபுல்லா மாயை இருக்குன்னு காட்டுறாங்க. ஓகே, ஏன் பக்தியில சொன்ன ராவணன் நம்ம ஒத்துக்கிறது இல்லைன்னா, பக்தியில சொல்லக்கூடிய ராவணனுக்கு வந்து 10 தலை காட்டுறாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி ஒருத்தர் 10 தலையோட இருப்பாரா அந்த யோசிச்சு பாருங்களேன். சரி, ஒரு வேளை இருக்காருன்னு வச்சுக்காங்க. அப்ப ராமாயணத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ராவணனுக்கு வந்து 20 கை காமிச்சிருக்கோம். என்ன, ஒரு தலைக்கு 2 கைனா 10 தலைக்கு 20 கை காமிச்சிருக்கோம், 20 காலும் காமிச்சிருக்கோம். இந்த மாதிரி ராமாயணத்துல எங்கேயாவது காட்டுறாங்களா? கிடையாது. அப்போ இந்த 10 தலையோடைய சிம்பாலிக் ஐடியா என்னன்னா, ஆண்களுக்கு 5 விகாரங்கள் இருக்கு, பெண்களுக்கு 5 விகாரங்கள் இருக்கு, இதை சேர்த்து 10 விகாரங்கள்ன்றதுதான் இந்த விகாரங்களோட கணக்கு, 10 தலையோட கணக்கு. இந்த படம் பாத்தீங்கன்னா கிளியரா தெரியும். 5 தலை வந்து ஆண்களோட தலை மாதிரி இருக்கும், அடுத்த 5 தலை பெண்களோட தலையா இருக்கும். பக்தியில என்ன சொல்றாங்கன்னா, இலங்கைக்கு ராவணன் அதிபதியா இருந்தான், லங்கேஸ்வரனா இருந்தான், அது வந்து தங்க நகரம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இலங்கைன்றது ஒரு தீவு, ஒரு ஐலண்ட். ஐலண்டுனா என்ன? ஒரு பூமியை சுத்தி எல்லா பக்கம் தண்ணி இருந்தா அது பேர் ஐலண்டு. இப்போ ரொம்ப கொஞ்சம் சீரியஸா யோசிப்போமே, ராவணன்னா அந்த மாயை வந்து ஸ்ரீலங்கால இருக்கிற ஆத்மாக்களுக்கு மட்டும்தான் வருதான்னா, அதாவது காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசைன்ற எண்ணம் ஸ்ரீலங்கால, இலங்கையில அங்க இருக்க மக்களுக்கு மட்டுமா வருது? உலகத்துல இருக்கிற எந்த ஒரு நாட்டுல இருக்கிற ஆத்மாவுக்கும் இந்த நேரத்துல இந்த 5 விகாரங்கள் வருது. சோ மாயைன்றது, அந்த ராவணன்றது வந்து வெறும் இலங்கையோட கன்ஃபைன்டு கிடையாது, இது முழு உலகத்திலையும் இருக்கு. அது மாதிரி இலங்கை ஒரு தீவுன்னு சொன்னா இந்த முழு உலகமும் தீவு தான். ஏன் கரெக்டா? ஏன்னா முழு உலகமே தண்ணியால சூழப்பட்டு தான் இருக்கு. கரெக்டா? முக்கால் பங்கு தண்ணீர், கால் பங்கு தான் பூமியில நிலமா இருக்கு. சரியா? அப்ப ராவணன் அல்லது மாயை என்று சொல்லப்படுவது நம்ம மனசுல தோன்றக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள் தான். ஓகே, இது என்ன பண்ணும்னா 5 வழியா நம்ம கூட அட்டாக் பண்ணும். காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை. இப்ப காமம்னா இதெல்லாம் டிஃபைன் பண்ணிடுவோமே. காமம் வந்து ஃபர்ஸ்ட் சொல்றாரு பரமாத்மா. ஓகேவா? இந்த காமம்க்கு வந்து ஒரு கேஸ்கேடிங் எஃபெக்ட் இருக்கு. அப்படின்னா என்னன்னா, ஒருத்தர் காம விகாரத்தை ஒருத்தர் மேல செலுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இவர் திருந்திட்டா கூட அவங்களுக்கு அந்த விகாரம் தேவைப்படுறதுனால அடுத்தவங்களை தேடி போக ஆரம்பிப்பாங்க. அப்ப என்ன ஆயிடும், கேஸ்கேடிங் அடுத்தவருக்கு அடுத்த அடுத்த அடுத்தவருக்கு போயிட்டே இருக்கும். எங்க போய் நிறுத்துறது? அதே மாதிரிதான் கோவம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இன்னைக்கு காலம்புற எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். நான் எனக்கு கோவப்பட்டு என் மனைவி திட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். என் மனைவிக்கு என்ன திட்ட முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, என் பசங்களை திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பசங்களுக்கு அம்மாவை திட்ட முடியாதுன்னு சொல்லி கிளாஸ்க்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க போய் அவங்களுக்கு கொஞ்சம் வீக்கா இருக்க பசங்களை போட்டு அவங்க திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பசங்க வந்து என் குழந்தைங்க எட்டாவது படிக்கிறாங்க, வீட்டுக்கு போயிட்டு அதோட சின்ன பசங்க இருப்பாங்களா, தங்கச்சி தம்பி, அவங்கள திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து அவங்க வீட்டுல வளர்க்கக்கூடிய பூனை நாய் அதை போய் திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன சொல்ல வரேன்னா, நைட்டு படுக்க போறதுக்குள்ள எத்தனையோ வீட்டுல சின்ன குழந்தைங்க கோபத்துல அடிபட்டிருப்பாங்க, காயப்பட்டிருப்பாங்க, அவங்களோட சகோதரிகள் காயப்பட்டிருப்பாங்க, எல்லாம். இதுக்கெல்லாம் யாருக்கு மூல காரணம்? நான் தான். ஏன்னா நான் காலம்புரை என் ஒய்ஃப் எடுத்துட்டு ஆரம்பிச்சதுல இருந்து அது அப்படியே கேஸ்கேடிங் எஃபெக்ட். ஸோ பரமாத்மா சொல்றாரு, திட்டுறது ஒரு பாவம், அது அப்படியே மேக்னிஃபை ஆகிட்டே போகுது. இதே தான் காமம். இது ரெண்டு தான் பயங்கர டேஞ்சர்னு பரமாத்மா. அது விடுறதுக்கும் கஷ்டம் தான், அவ்வளோ ஈஸியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி, காமமும் சரி கோபமும். அடுத்த மூணு வந்து நமக்குள்ள மட்டும்தான் இருக்கும். அகங்காரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் பெரிய பணக்காரன், நான் உழைச்சேன், பணம் பார்த்தேன், அதனால அகங்காரம் வந்து, அது நான் அகங்காரம் குறைச்சிக்கலாம். நான் அகங்காரப்படுறதுனால பெருசா டைரக்டா அடுத்தவங்க பெரிய ப்ராப்ளம் இருக்கானா இல்லை. பற்று, ஏன் அப்பா, ஏன் அம்மா, என் மனைவி, என் குழந்தைன்னு இருக்கிறது வந்து அது என்ன கஷ்டப்படுத்தும், ஆனா அது அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துமான்றது கம்மி தான். அது மாதிரி பேராசை, எனக்கு அதை அடையணும் இதை அடையணும், அது என்னோட போயிடும். அதனாலதான் பரமாத்மா அப்படியே ஸ்கேல் பண்ணியிருக்காரு, இந்த ஆர்டர்ல பிரச்சனைகளை ஆத்மாக்களுக்கு இது கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா கொடுமை என்னன்னா, இந்த அஞ்சு விகாரம்னு மனிதன் ஒத்துக்கிறதே கிடையாது. காமம் இல்லைன்னா உலகம் எப்படிங்க நடக்கும்? கோவப்படலைன்னா நம்மளை முட்டாள்னு நினைச்சிருவாங்க. பற்று இல்லைன்னா சொந்த அப்பா அம்மாவை கவனிக்க மாட்டீங்களா? சொந்த மனைவி பாசம் காட்ட மாட்டீங்களா? குழந்தைங்க கிட்ட காட்ட மாட்டீங்களா? இது என்னங்க விஷயம்? பரமாத்மா ஆக்சுவலா நீங்க ராஜயோகம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா யாரும் அவங்க குடும்பத்தை விட்டு ஓட மாட்டாங்க. குழந்தை இப்ப பாருங்களேன், என் மனைவிக்கு என் குழந்தைங்களுக்கெல்லாம் நான் முன்னாடியோட அன்பு ஜாஸ்தியா காட்ட ஆரம்பிக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த ட்ராமா நாலேஜ் தெரிஞ்சதுனால எனக்கு போன பிரிவில் அவங்க எனக்கு கணவராக வந்து நிறைய பணிவிடை பண்ணியிருக்காங்க. என் குழந்தைகள் எனக்கு அப்பா அம்மா வந்து பணிவிடை செய்ய, இப்போ என்னோட டேர்ன் அதெல்லாம் பண்றதுக்கு. அப்போ நான் இதோட ஜாஸ்தியாக தான் பண்ணுவேனே தவிர குறையாது. ஆனா என்ன, எனக்கு எந்த ப்ரெஷரும் கிடையாது. ஏன் ப்ரெஷர் கிடையாதுன்னா, நான் வந்து ட்ரஸ்டி தான், செய்பவர் செய்விப்பவர் பரமாத்மா தான், நான் ஒரு ட்ரஸ்டி தான். எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்தா இந்த பொறுப்பை மட்டும் நான் பார்த்துக்கணும், அவ்வளவுதான். எனக்கு வந்து எந்த ஒரு ப்ரெஷரும் இப்ப இல்லை இந்த நாலேஜ் தெரிஞ்சதுனால. சரியா? அப்ப ராவணன் நம்ம நினைக்கிறது வந்து ராமாயணத்துல கதையில சொல்லக்கூடிய ராவணன் கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு ஏன் ராவணன் கதையில சொன்ன மாதிரி இல்லைன்றதுக்கு நான் சில விளக்கங்கள் கொடுத்துறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாக்கி சான் அவரை தெரிஞ்சிருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து ஒரு ஹாலிவுட் நடிகர், ஆக்சுவலா சைனா ஹாங்காங்கை சேர்ந்தவர்.
இப்போ நிறைய ஸ்டண்ட் படங்கள்லாம் நடிச்சிருப்பாரு, அது நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன் அவர் எக்ஸாம்பிளா சொல்றேன்னா, இப்பவே அவர் உயிரோட இருக்கும் போதே கார்ட்டூன் சீரியல்ஸ் வந்திருக்கு அவரை வச்சு. அதாவது அவர் வந்து ஹீரோ மாதிரி சண்டை போட்டு எல்லாரையும் காப்பாத்துற மாதிரி கார்ட்டூன் சீரியல் வந்திருக்கு. என்ன சொல்ல வரேன்னா, காலப்போக்காயிடுச்சுன்னா ஒரு 100 வருஷம் சப்போஸ் நமக்கு டிராமா தெரியும் இல்லைன்னா ஒரு 200-300 இயர்ஸ் ஆச்சுன்னா இவர் வந்து தெய்வம் மாதிரியே பார்க்க ஆரம்பிப்பாங்க. இவர் வந்து பிரச்சனைனா இவரை கூப்பிட்டா வந்துருவாரு, சூப்பர்மேன் அந்த மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டா? அதே மாதிரி அந்த காலகட்டத்துல நான் சொல்ற திரேதாயுகம் முடிஞ்ச உடனே ஒரு நீதி கதை சொல்லணும்னா அப்போ வாழ்ந்த பெரியவங்களை வச்சுதான் நம்ம சொல்லணும். அப்போ ஆஹா ஓஹோன்னு ஃபேமஸா இருந்தது ராமன் தான். ஸோ ராமனை வச்சு கதைகள் சொல்லும் போது மக்கள் நீதி கதைகளை கேட்பாங்க. இன்னைக்கு கூட நம்ம யூடியூப் வீடியோ வந்து மரியாதா புருஷோத்தமன் அப்படின்ற தலைப்பு தான் போட்டிருக்கோம். ஓகே, ஸோ அப்போ ராமன் வந்து ஹீரோவா வச்சு எது சொன்னாலும் ராமன் சொன்னாரா ராமன் சொன்னாரா எல்லாம் கேட்பாங்க. அதனாலதான் அப்படி கிரியேட் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா சீதையை தூக்கிட்டு போகவில்லை. இது நான் சொல்லல, ஈஸ்வரன் தான் சொல்லியிருக்கிறார். இப்ப என்ன ஆச்சுன்னா, அந்த கதைகளை உட்படுத்தி படுத்தி படுத்தி இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, என் மனைவியோட வீடு வந்து போரூர்னு ஒரு இடத்துல இருக்கு. அங்க வந்து ஒரு கோயில் இருக்கு, ராமனோட கோயில் இருக்கு. அந்த கோயில் வந்து ராமர் அந்த ஸ்ரீலங்கா போகும்போது அங்க தங்கினதா போட்டு கதை சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோயில் கட்டியிருப்பாங்க. அப்போ வந்து யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க. 100 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் ஓஹோ வந்திருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இப்படிதான் நிறைய கோயில்கள் பக்தியில கேட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? ஓகே, ஸோ ராவணன் என்பது மாயை, மாயை என்பது நம்ம மனசுல தோன்றக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள் தான். இந்த புரிதல் இருந்தா இதை தான் நம்ம ஜெயிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை ஜெயிச்சிட்டோம்னா நம்ம தேவதை ஆயிடுவோம். Satyuga golden age, world of tomorrow. அதாவது நீங்க நம்ம எடுக்கும்போது, கோயில் எல்லாம் வச்சு எடுக்கும்போது நம்ம ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான். அதாவது எப்பவுமே எல்லாருக்கும் சொல்லும் போது உலகம் அணைய போகுது, விநாசம் ஆக போகுதுன்னு சொல்றது கரெக்ட் கிடையாது. கூடிய சீக்கிரத்துல சொர்க்கம் வரப்போகுது இப்படி சொல்லி ஆரம்பிக்கும் போதுதான் நல்லா இருக்கும். உடனே எப்படி நல்லா எப்படி சொல்றது எப்படி நடக்க முடியும் அப்படின்னு கேட்கும் போது நம்ம வாக்கிய நாலேஜ் எல்லாம் சொல்லலாம். அதுக்கு நம்ம யாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கலாம். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு மக்களோட ஆட்சி இருக்கு, democracy, by the people, for the people எல்லாம் சொல்றாங்க இல்லையா, ஆஃப் the people எல்லாம் சொல்றாங்க இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு டெமோக்ரஸி தான் இருக்கு. மக்கள் மக்களை தேர்ந்தெடுத்த ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்துல இந்த ராஜாக்கள் ஆட்சி வரப்போகிறது. ஓகே, பரமாத்மா இது விஷயமா பாரதத்துல என்ன நடக்கும்னு நான் சொல்றேன். இன்னைக்கு வந்து நரேந்திர மோடின்றவர் பிரைம் மினிஸ்டரா இருக்கார். ஓகே, இந்தியா வந்து பாரதத்திலே உலகத்திலேயே நம்பர் 1 நாடா ஆகிறதுக்கு எல்லா முயற்சியும் நடந்துட்டு இருக்கு. அது யார் வந்தாலும் பண்ணுவாங்க. ஓகே, ஏன்னா டிராமா அப்படிதான், கடைசி முடியதுக்குள்ள உலகத்துல நம்பர் 1 நாடாயிடும்.
ஆனா அதே சமயம் பேரலா வந்து விநாசமும் ஆகணும்ன்றதுனால இங்க ரத்த ஆறும் ஓடும், மக்கள் கூடயே சண்டை சச்சரவு, அடி வெட்டு குத்து நடக்க ஆரம்பிக்கும். போக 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 என்ன ஆகும்னா கவர்மெண்டால யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாத நிலைமை வரும்போது ஆர்மி வந்து take over the government. Army government எடுத்து நடத்தினா கூட அந்த அடி வெட்டு குத்தெல்லாம் குறையாது, ஒரு ஸ்டேஜ் மேல அப்படிதான் ஆகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்குள்ள பிரம்மகுமாரி ஆத்மாக்கள்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுவாங்க. அப்போ உங்களுக்கு எனக்கெல்லாம் கூட பொறுப்பு தருவாங்க, நீங்க வந்து ஒரு கவர்னரா இருக்கீங்களா, நீங்க இந்த பொறுப்பு எடுத்துக்கிறீங்களா, நீங்க மினிஸ்டர் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டு வருவாங்க. நீங்க நானெல்லாம் போய் மினிஸ்டர்ஷிப் எடுத்துட்டோம்னா உடனே நாடு நல்லா ஆயிடும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. விநாசத்தை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. நீங்க நானும் பண்ண வேண்டியது நம்ம யோகா பண்ணி நம்மள ஒழுங்கா வச்சுக்கிறது தான். நம்ம அப்படி போக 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 தான் நம்ம விநாசம் இங்க ஸ்டார்ட் ஆயிட்டாரு. பரமாத்மா வாணியில என்ன சொல்லியிருக்காரு, பாரதம் அவருடைய சரித்திரத்துல எந்த ஒரு நாடையும் போய் ஆக்கிரமிச்சு அந்த இடத்த பிடிச்சதே கிடையாது, அதனால பாரதத்தின் மேல அணுகுண்டு விழாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன, இங்க ரத்தார் எப்படி ஓடும்னா மக்கள் அவங்களுக்குள்ள இருக்கிற டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அடிச்சுப்பாங்க விட்டு. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும், வேற வழி இல்லை. ஏன்னா நான் கடைசியில கண் முன்னாடி இந்த காட்சிகளை நான் பார்க்க வேண்டியிருக்கும். அதனாலதான் நான் சொல்றேன் திடமார்த்தமா இருக்கணும். இப்போ குடும்பத்துல ஒருத்தர் இறந்தா நம்மளால தாங்கிக்க முடியல, உலகமே ஒரு குடும்பத்தை 30-40 பேர் ஒரே டைம்ல இறக்குறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது நம்ம. ஸோ நீங்க யோகா பண்ணலைன்னா, நீங்க பவர்ஃபுல்லா இல்லைன்னா இந்த காட்சிகளை உங்களால பார்க்கவே முடியாது. இல்லை எனக்கு தெரிஞ்சு நம்ம பிகே ஆத்மாக்களை யாராவது சரீரம் விட்டானா 3 மாசம் 4 மாசம் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வாணியோட பரமாத்மா சொல்றாரு ஒரு 12 மாசம் அழுதுட்டு இருக்காங்க. அப்போ அதெல்லாம் நம்ம தாண்டி வரணும். ஒரு ஆத்மா நாடக பாட்டு முடிச்சு போயாச்சு, அந்த அளவுக்கு நீங்க சாலிடா இருந்தாதான் எல்லா பிரச்சனையும் நம்ம கடந்து போக முடியும். இந்த ஜட்ஜ்மெண்ட் அந்த சொன்னேன் இல்லையா, நம்ம 33 கோடி பேர் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு அந்த எண்ணம் தோன்றும். அதான் சொல்றேன், தாட் is very powerful. எண்ணம்ன்றது சங்கல்பம்ன்றது ரொம்ப பவர்ஃபுல். பரமாத்மா சொல்றாரு, ஒரு எண்ணம் உருவாக்குறீங்கன்னா 800 கோடி பேருக்கு நன்மை வர்ற மாதிரி எண்ணம் வந்து உருவாக்குங்க, அப்பதான் நீங்க தேவதை. அதே மாதிரி நீங்க வந்து ஒரு கோயில், ஒரு சென்டர் ஓபன் பண்ணணும் ஒரு எண்ணம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை அந்த எண்ணம் நிறைவேறலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க சரீரம் விட வேண்டி இருந்ததுன்னா நீங்க கர்மாதி தாங்க மாட்டீங்க. அந்த சென்டர் கட்டுறதுக்காக திரும்பி ஒரு பிரிவு எடுப்பீங்க. ஸோ எண்ணங்கள் உருவாக்கும் போது நல்லா யோசிச்சு எண்ணத்தை கொண்டு வாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் டே ஆகும்போது இறைவனே வந்து எல்லா ஆத்மாக்களும் கூட்டிட்டு போன உடனே இந்த பாரதத்துல டெல்லியில ஒரு 10ல இருந்து 20 லட்சம் மக்கள் இருப்பாங்க. இவங்க அதுக்குள்ள இந்தியா பாரதம் உலகத்துல நம்பர் 1 ஆட் ஆயிடும். அங்க இருக்கிற பெரிய பணக்காரருக்கு மேல போன பிரம்மா கிருஷ்ணரா பிறவி எடுப்பார், அவருக்கு குழந்தையா பிறப்பாரு. 2-3 வருஷத்துக்கு அப்புறம் பக்கத்து ஊர்ல அங்க இருக்கிற பெரிய பணக்காரருக்கு இவங்க ராதை பிறப்பாங்க, மம்மா ராதையா பிறப்பாங்க. இவங்க 2 பேருமே வளருவாங்க. அதுக்குள்ள நமக்கு தேவையான 9 லட்சம் பேர் ஒவ்வொருத்தரா இங்க பிறவி எடுப்பாங்க. இங்க இருக்கிற 10ல இருந்து 20 லட்சம் பேர் அவங்க கர்ம கணக்கை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, சத்தியுகத்துல முதல் நாள்ன்றது இவங்க 2 பேர் திருமணம் பண்ணிக்கிறது இந்த ஏற்கனவே சொல்லிட்டோம்.
அன்னைக்கு 9 லட்சம் பேர் தான் இருப்பாங்க. அந்த 9 லட்சம் பேருமே நம்பர் 1 ஆத்மாவா இருக்கும். 10ல இருந்து 20 லட்சம் மக்கள் அவங்க உங்க கணக்கு வாழ்க்கை போயிடுவாங்க. பாக்கி அட்வான்ஸ்டு பார்ட்டியா இருக்கிறவங்க மட்டும் தங்கலாம். ஏன்னா அவங்க தூய்மையான ஆத்மா, அவங்க டிராமால தேவைப்படுறாங்க. ஏன்னா இப்ப இவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் இல்லையா? அப்ப அவங்க அப்பா அம்மான்னு ஒருத்தங்க இருக்கணும்ல. அப்ப அவங்க எப்படி இருக்க முடியும் சத்தியத்துல? ஏன் இருக்க முடியும்னா அவங்க 16 கலையை முடிச்சவங்க, அவங்க வந்து ஏற்கனவே பிறவி எடுத்தவங்க அட்வான்ஸ் பர்த்ன்னு, அவங்க கண்டினியூ பண்ணுவாங்க. அவங்க கணக்கு வழக்கு முடிச்ச உடனே சத்தியுகம் தானே இருக்கேன், திருப்பி இங்கே பிறவி எடுப்பான்னு இல்லை, அவங்க ஒரு வாட்டி வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க. இதெல்லாம் தான் பரமாத்மா சொல்ல, நான் சூட்சமமா சில விஷயங்கள் இருக்கு, நான் சொல்றது இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சோ இந்த லட்சுமி நாராயணன் ஆட்சி வரும். அந்த ஆட்சியில ஒரே ஒரு அரசாங்கம் தான். இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு அரசாங்கம் அப்படிலாம் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு அரசாங்கம்லாம் இருக்கு இல்லையா? அப்படி இல்லை. அங்க லட்சுமி நாராயணன் கீழே தான். ஆக்சுவலா 2 பணக்காரர்கள் சொன்னோம் இல்லையா, அவங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அது ஒன்னாயிடும். ஓகே, அங்க ஒரே ஒரு தர்மம் இருக்கும், அது பேரு ஆதி தேவி தேவதா சனாதன தர்மம்னு இருக்கும். ஆனா அதுக்காக ஒரு கோயிலோ ஒரு புக்கோ இருக்கவே இருக்காது. அங்க பேசக்கூடிய மொழி தூய்மையான ஹிந்தியா இருக்கும். ஓகே, அதாவது நம்ம இப்ப பேசுற தமிழ் எப்படி இருக்கு, தமிழ், இங்கிலீஷு, சில இடத்துல மலையாளம், தெலுங்கு எல்லாம் சேர்த்து சேர்த்து பேசிடுறோம். ஆனா அங்க தூய்மையான ஒரு ஹிந்தி இருக்கும். அந்த வம்சத்துக்கு வந்து வைஷ்ணவர்கள் வம்சம்னு சொல்லி இன்னைக்கு வாணியில கூட பரமாத்மா சொல்றாரு, நீங்க வைஷ்ணவ வம்சத்துல வரணும் அப்படின்னா என்ன, சத்தியுகத்துக்கு வர்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். அந்த 3 கோடி பேர்ல வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த கோல்டன் ஏஜுக்காக தான் நீங்களும் நானும் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஐ மீன் அதுக்காக தான் உழைக்கிறோம். பாரதத்தை சொர்க்கமா நிலைநாட்டுறதுக்கு தான் உங்க பங்கு என் பங்கும் நம்ம இந்த நேரத்துல கொடுக்குறோம். நம்ம அந்த ஒர்க் பண்ண எஃபர்ட்டுக்கு தான் பரமாத்மா நமக்கு சத்தியுகத்தையும் தந்துட்டு இருக்காரு. ஸ்ரீகிருஷ்ணன் விரைவில் வருகின்றார். இதுல ஸ்ரீகிருஷ்ணரை பத்தி மட்டும் பேசும்போது ஒரு கிளாரிட்டி வேணும் நமக்கு. பக்திக்கும் ராஜயோகத்துக்கும் பயங்கர கிளாஷ் இங்கதான் வருது, ஸ்ரீகிருஷ்ணன் விஷயத்துலதான். ராமர் விஷயத்துல வர்றது இல்லை. ஏன்னா பக்தியிலையும் சரி ராஜயோகத்திலையும் சரி ராமர் வந்து திரேதாயுகத்துலதான் காட்டுறாங்க. ஓகே, ஆனா பக்தியில ஒரே ஒரு ராமனை பத்தி தான் பேசுறாங்க. ஆனா அது திரேதாயுகத்துல ராமனை தான் சொல்றாங்க. ஆனா நம்ம Rajyoga வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றோம், 12 பிறவி எடுக்கிறதுனால 12 சீதாராமன் வருவாங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, திரேதாயுகத்துன்னு சொன்னதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா பக்தியில என்ன சொல்லிட்டாங்கன்னா கிருஷ்ணர் வர்றது துவாபரிகத்தில் தான் வராருன்னு சொல்றாங்க. துவாபரிகத்தோட கடைசியில தான் இந்த மகாபாரத யுத்தம், பக்தியில சொல்லக்கூடிய கதைகள்ல சொல்லக்கூடிய மகாபாரத யுத்தம் வருது. ஆனா பரமாத்மா என்ன சொல்றாரு, இந்த ராமாயணம் சாரி இந்த மகாபாரத யுத்தம் எங்க நடக்குது, குருஷேத்திர போர் எப்ப நடக்குதுன்னா இதெல்லாம் முடிஞ்சு கலியுகத்தோட கடைசி இனிமே நடக்கக்கூடிய வேர்ல்டு வார் 3 தான் மகாபாரத யுத்தம்.
ஓகேவா? அங்க வந்து நாராயண அஸ்திரம் இல்ல அந்த அஸ்திரங்கள் விட்டாங்கன்னா சொல்றாங்க பக்தியில. ஆக்சுவலா இங்க நம்ம அதை பத்தி என்ன பேசுறோம்னா மிசைல்ஸை பத்தி பேசுறோம், ஸ்கட்டு இந்த மாதிரி விஷயங்களை பத்தி நம்ம பேசுறோம். சரியா? ஸோ கிருஷ்ணர் வர்றது சத்தியுகத்துல தான், இது சொல்றது Rajyoga. ஸோ இந்த குழப்பங்கள் இருக்கு. சரியா? அப்போ நம்ம நாளைக்கு இந்த பகவத்கீதை பத்தி எல்லாம் கூட கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது பக்தியில சொல்ற பகவத்கீதைக்கும் பரமாத்மா சொல்றதுதான் உண்மையில உண்மையான பகவத்கீதை. பரமாத்மா சொல்றதா நம்ம ஸ்ரீமத்னு சொல்றோம். ஸ்ரீனா உயர்ந்த, மத்தனா வழி. ஸோ ஸ்ரீமத் பகவத்கீதை உண்மையிலும் உண்மையானது இறைவன் சொல்றதுதான், சிவன் சொல்றதுதான். ஆனா பக்தியில வேதவியாசர் எழுதுனதுல ஸ்ரீகிருஷ்ணன் வந்து அர்ஜுனனுக்கு சொன்னது பகவத்கீதைன்னு சொல்லிட்டாங்க. அது கரெக்டா, பரமாத்மா சொல்றது கரெக்டான்றது நம்ம நாளைக்கு டிஸ்கஷன் எடுத்துக்கலாம். ஓம் சாந்தி.